Hi friends, நான் kandaswamy. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மண்புழு அதை எவ்வளோ ஆழத்தில் இருக்குது, எப்படி வளருது, அதை சில டீட்டெயில்ஸ் வாங்க தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முதல்ல இந்த சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு விவசாயத்துக்கு சம்மந்தப்பட்ட வீடியோ இது. இந்த மண்புழு பார்த்திங்கன்னா எல்லா ஏரியாவிலுமே இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு 2 இன்ச்சுக்கு உள்ள பூமியில் 1 இன்ச்சுக்கு உள்ளே இருக்கும். எப்படினாலுமே நாம் வந்து உழவு ஓட்டும் போது இந்த மண்புழுங்கெல்லாம் கிடைக்கும் நம்மளுக்கு. இது பார்த்திங்கன்னா இந்த மண்புழு பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து மஞ்சக்காட்டில் மஞ்சள் வெட்டிட்டு இருக்கும்போது இந்த மண்புழுங்கெல்லாம் மேலே வந்துச்சு. சில புழுக்கெல்லாம் அடியாகும், நம்ம மஞ்சள் வெட்டும் போது அடியாகும். அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து மஞ்சள் வெட்டும் போது இந்த புழுக்கெல்லாம் மேலே வந்துருக்குது. இதெல்லாம் ஒவ்வொரு புழுவாக எடுத்து எடுத்து வேறு பக்கம் விடலான்ட்டு நான் ஐடியா பண்ணிக்கிறேன். மண்புழுவை நம்ம வந்து நம்ம மஞ்சள் வெட்டிட்டு இருந்தோம். அந்த தோட்டத்தில் பார்த்திங்கன்னா மஞ்சள் தோட்டத்தில் வந்து மஞ்சள் காட்டில் வந்து எல்லாமே மேலே வந்துருச்சு. இந்த மண்புழுவை எடுத்து வேறு வெள்ளாமைக்கு விடலான்ட்டு ஒரு பிளான் இருந்துச்சு. அதனால் வேறு தோட்டத்தில் எடுத்து விட்டலான்ட்டு ஐடியா பண்ணிக்கிறேன். ஒவ்வொரு புழுவாக பொறுக்கி எடுக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா இது வந்து எப்பயுமே மண்ணுக்குள்ளே தான் இருக்கும். நம்ம அதிகமாக வெயில் அடிக்கக்கூடாது. ஒரு குளிர்ச்சியான இடத்துல தான் இந்த மண்புழுக்களை விடணும். நம்ம மேலே விட்டாலுமே எறும்பு இந்த மாதிரியெல்லாம் அதுக்கு பயங்கரமாக தொந்தரவு பண்ணும். இந்த மண்புழு பார்த்திங்கன்னா நிறையா ரகம் இருக்குது. பட்டு சில ஏரியாவில் சில மாதிரியாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா மண்ணை மட்டும்தான் இது திங்கும். அதிகமாக மண்ணை தின்று வாழ்கிற ஒரு ஜீவி இது. பார்த்திங்கன்னா நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம எங்கே விட்டாலுமே இந்த மண்புழு நல்லாவே இருக்கும். இந்த புழு பார்த்திங்கன்னா பூமிக்குள்ளே நம்ம செடி வச்சங்கடிச்சில் உள்ளே பூந்து ஒவ்வொரு மண்ணெல்லாம் தின்று தின்று அப்படியே ஜீரணம் பண்ணி மண்ணை வந்து ஒரு நல்லா பதப்படுத்திகிட்டே இருக்கும் உள்ளே வந்து. இதனோட கழிவு பார்த்திங்கன்னா ஒரு நல்லா ஜீரணம் ஆகி செடிக்கு நல்லா சப்போர்ட்டாக ஈஸியாக இருக்கும். நாம் காட்டை ஓட்டுறோம் இல்லையே தெரியல, ஆனால் பூமிக்குள்ளே வந்து இது வந்து அதனோட வேலையை கரெக்டாக செஞ்சுட்டு இருக்கும். இது பார்த்திங்கன்னா விவசாயிங்களுக்கு ஒரு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இந்த புழு வந்து எல்லாத்துக்குமே ஒரு நல்ல பெனிஃபிட்டு. ஆனால் இதுலேருந்து நம்மளேருந்து இதுக்கு எந்த யூஸுமே கிடையாது. பட் அதுலேருந்து நம்மளுக்கு வந்து விவசாயத்துக்கு பயங்கரமாக யூஸ்ஃபுல்லாகும். நாம் இந்த புழுவுக்கு எந்த தொந்தரவும் பண்ணாதான் மஞ்சளை மட்டும் எடுத்துக்கணும்.
புழு பார்த்திங்கன்னா மஞ்சளுக்குள்ளேயே தான் சுற்றிட்டு இருக்கும். ஏன்னா செடி எங்கே இருக்குதோ அது நம்ம ஆழமும் போகாது, நம்ம மேலேயும் வராது. மண்ணுக்குள்ளே ஒரு செடி நம்ம எந்த அளவுக்கு வேர் போதோ அந்த மட்டத்துக்கு மட்டும்தான் இது வந்து சுற்றிட்டே இருக்கும், செடியை சுற்றிட்டே இருக்கும். அப்போ வந்து செடிக்கிட்ட இருக்கிற மண்ணெல்லாம் தின்று அதனோட ஜீரணம் பண்ணி ஒரு நல்ல காற்றோட்டமாக செடிக்கு வந்து நல்லா காற்று போகிற மாதிரி ஒரு நல்ல பெனிஃபிட்டாக செடிக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மஞ்சள் செடிக்காகட்டும் வேறு எந்த வெள்ளாமைக்குமாவே இந்த மண்புழுக்கள் ஹெல்ப் பண்ணிகிட்டே இருக்கும் செடிங்களுக்கு. இந்த புழுவை ஒவ்வொன்றா எடுத்து வந்து வாழைத்தோட்டில் விட்டுட்டு இருக்கிறப்போ ரொம்ப அதிகமாக இல்லை, கம்மியாக தான் விடுறேன். ஒவ்வொரு செடிக்கு ஒவ்வொன்று விடலான்ட்டு விட்டுட்டு இருக்கிறேன். எல்லா வயலுக்கும் விட முடியாது, கம்மியாக விட்டு பார்க்கலாம் அப்படின்னு விட்டுட்டு இருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா இந்த புழு வந்து எங்கேயும் நாங்கள் வாங்கிட்டு வரல, எந்த நர்சரியிலுமே வாங்க கிடையாது. எங்கள் தோட்டத்தில் இருந்தால் மட்டும்தான் இது வந்து வேறு பக்கம் வந்து ஷிஃப்ட் பண்ணிக்கிறேன். எல்லாமே மண்ணை நோக்கி உள்ளே போயிட்டு இருக்குது. இடம் செட் ஆகுதிலே தெரியல, பட் இருந்தாலுமே இடம் செட் ஆகும் தான் நினைக்கிறேன். பட் எந்த பாதிப்பும் இல்லை. ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு புழு இருக்கும். ஒரு ஏரியாவில் வந்து ரொம்ப வளர்த்தியாக இருக்கும், சில ஏரியாவில் வந்து ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும், ரொம்ப சின்னதாக இருக்கும். பட்டு மண்புழுக்கள் எந்த ஏரியாவில் எங்கே இருந்தாலுமே ஒரு விவசாயத்துக்கு யூஸ்ஃபுல்லானது இந்த மண்புழுக்கள். இது எல்லாமே மண்புழுக்கள் தான். சில ஏரியாவில் பயங்கர லென்த்தாக நல்லா சைஸாக இருக்கும். பட் எங்கள் ஏரியாவில் இவ்வளோ தான் சைஸு. நான் வேறு ஏரியாவில் பார்த்துக்கிறேன், இது கூட நல்லா நீட்டமாக நல்லா சைஸாக பெரிய பெரிய புழுக்கள்லாம் பார்த்துக்கிறேன். எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ சைஸ் தான் பெருசாகும். இதுக்கும் சின்ன புழுவும் கூட இருக்குது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறீங்க சின்னதாக ஒரு லைக்கு, முடிஞ்சால் வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு சின்னதாக ஒரு கமெண்ட்டு. ஓகே, எல்லா வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக பாருங்கள், மறக்காமல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். புழுக்கள் நிதானமாக உள்ளே போயிட்டு இருக்குது.